தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டெய்சி. எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாளை நடைபெறக்கூடிய இந்த பெருந்திரள் முறையீடு என்பது ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு மூன்று ஆண்டுகளாக இதற்கான அனைத்து மனுக்களும் கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய துறை அமைச்சர், துறை செயலாளர், இயக்குனர் என்று அனைவரிடமும் கொடுத்திருக்கிறோம். ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே கோடை விடுமுறை வந்து கேட்டிருந்தோம். ஒரு மாதம் கேட்டிருந்தோம். இப்போ வந்து அவங்க பதினஞ்சு நாள் வந்து கோடை விடுமுறை கொடுத்தாங்க. மிச்சம் பதினஞ்சு நாள் அடுத்த ஆண்டு தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே அந்த ஒரு மாதமாக அது வழங்கப்பட வேண்டும். இரண்டாவது கோரிக்கை என்பது எங்களுடைய திட்டத்தில் நிறைய காலி பணியிடங்கள் இருக்கிறது. காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். காலி பணியிடத்துல வந்து அதிலும் உதவியாளர் காலி பணியிடம் அதிகமாக இருக்கிறது. உணவு சமைப்பதற்கும் குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்குமான அந்த அதற்காக உடனடியாக காலி பணியிடங்களை, உதவியாளர் காலி பணியிடங்களை முதலில் நிரப்ப வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அதுபோல வந்து பதவி உயர்வுகள் பதவி உயர்வுகள் என்பது பத்தாண்டு பணி முடித்த அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மேற்பார்வையாளராக பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த ஜீவோவை அமல்படுத்தணும். இதுல வந்து இப்போ பத்தாண்டு முடிச்சு தொண்ணூத்தி மூணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பதவி உயர்வு வழங்கப்படலை. தொண்ணூத்தி மூணாம் ஆண்டுல இன்னும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த பதவி உயர்வை பத்தாண்டு என்பதை அந்த துறையில் காலியாக இருக்கக்கூடிய இளநிலை உதவியாளர் பணியிடம் மற்றும் பணியிடங்களை எங்களுக்கு வந்து வழங்கி உடனடியாக பத்தாண்டுக்கான அந்த காலி பணியிடங்களை வழங்க வேண்டும். பணியிடங்களில் எங்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். அதுபோல மினிமைய ஊழியர்களுக்கு ஐந்தாண்டு பணி முடித்தவர்களுக்கு பத வந்து பதவி உயர்வு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீவோ கொடுத்துருக்காங்க. அந்த ஜீவோ படி அதை அமல்படுத்த வேண்டும் என்றும் எங்களுடைய துறை இயக்குனர் அவர்கள் ஒன்று பத்துல ஒரு பத்து ஒண்ணுல ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. உடனடியாக அந்த ஜீவோ படி அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அதுபோல மினிமைய ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஆஹ் வாரிசு பணிகளை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அப்படி வழ வழங்கிவிட்டு இது வழங்கும் முன்பாக எங்களுக்கு வந்து லோக்கல் உள்ளூர் பணியிட மாறுதல், மாவட்ட பணியிட மாறுதல் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். வழங்கிவிட்டு இந்த பதவி உயர்வுகளை வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்காத பட்சத்தில் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அதை வந்து சந்திக்க வேண்டியது மாவட்ட திட்ட அலுவலர்கள் தான். அவங்களுக்கு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அப்படின்னு ஒரு கடிதமே கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை அமல்படுத்தவே இல்லை. அவங்க வந்து இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர்ல போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு புதிதாக ஒரு இயக்குனர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து உடனே அந்த பதவி உயர்வுகள் என்று போட்ட இப்போ போடப்பட்டது ஒரு பதினோரு மாவட்டங்களில் போடாமல் இருந்துச்சு. நாங்கள் அதுக்கான போராட்டங்களை அறிவித்து காத்திருப்பு போராட்டமாக அறிவித்தோம். அதை போ உடனே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அதுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு அத்தாரிட்டி, அவர் வந்து போட்டுட்டாரு. திருப்பூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் அவங்கெல்லாம் போட்டுட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் அந்த பணியிடங்கள் போட்டது தவறு, உடனடியாக அதை வந்து நீங்க வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நிறுத்தி வைக்கப்பட வேண்டாம். அப்ப அதற்கான பேச்சுவார்த்தைக்காக நாங்க பேச்சுவார்த்தைக்கு போகும்போது அவங்க எங்க கிட்ட பேச மறுக்கிறாங்க. அவங்க மேல இருந்துட்டு எல்லாத்தையும் அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு போனா எங்களை பேசுறதுக்கும் மறுக்கிறாங்க. எதுவும் எங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்கள் போராடி பெற்ற அந்த அரசாணைகளை அமுல்படுத்தணும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதுபோல அங்கன்வாடி ஊழியர்களுக்கு அரசு ஊழியராக்கணும். முன்னூத்தி பதிமூணுல முதலமைச்சர் சொன்னதை செய்ய வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் என்பதை வழங்கப்பட வேண்டும். பணி ஓய்வு காலத்தில் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் என்பதையும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கை. அது உள்ளிட்ட ஒரு இருபது அம்ச கோரிக்கைகளை நம்ம ஏற்கனவே இதுக்காக அமைச்சர்லாம் பார்த்துருக்கோம், அதுக்காக மனு கொடுத்துருக்கோம். அவங்க கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜனவரியில காலி பணியிடங்களை நிரப்புறோம்னு சொன்னாங்க. அது மாதிரி ஆஹ் மார்ச்சுக்குள்ள உங்களுக்கான கோரிக்கைகளை எங்களால் முடிஞ்ச அளவு செய்யறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த கோரிக்கைகள் எங்களுக்கு முக்கியமான கோரிக்கைகளாக இருக்குது. இந்த கோரிக்கைகளை அதுக்கு முன்னாடி நிறைவேற்றி தர வேண்டும். டி டெய்சி, தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர்.